அன்னபூரணி அரசு அம்மா தன்னை கடவுளின் அவதாரம், ஆதிபராசக்தியின் மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஊருக்குள்ளே வலம் வந்துட்டுருக்குறாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட போய் ஆசையும் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. 11 வருஷத்துக்கு முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் அவங்க பக்கத்து வீட்டுக்காரரோட ஒரு உறவாயிருச்சுன்னு சொல்லி அவங்களோட சேர்த்து வைக்க சொல்லி இவங்க வந்து சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்தது நான் பார்த்துருக்கேன். இந்த படத்தில் பாருங்கள், ரெண்டாவது கணவர், முதல் கணவர், மூணாவது கணவர் லைனாக இருக்காங்க. முதல் கணவரும் அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்து போயிட்டாருங்க. ரெண்டாவது கணவரும் இறந்து போயிட்டார். எப்படி இறந்தாருன்னு தெரியல. இப்போ மூணாவது நபரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இவங்க தீட்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பரலோகத்துக்கு போகிறதுக்கு வழியும் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கங்க. நீங்களும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு போய் ஆசையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? சொல்லுங்க, கேட்போம். ஏன்னா இப்போ இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. முட்டாள் ஜனங்கள் இருக்கிற வரை யாருமே யாரையும் காப்பாற்றிக்கவே முடியாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.